நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது சந்திப்புக்கு வாசகர்களாக, நண்பர்களாக, குடும்ப உறுப்பினர்களாக வந்திருக்கும் உங்கள் அத்தனை பேரையும் முதலில் மனமுவந்து வரவேற்கிறோம். ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் இங்கே சந்திக்கிறோம். எல்லாருக்கும் எப்போவுமே முதல்ல சொல்கிறது ஒன்று ஒன்று தான், இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் உரை, புத்தக அறிமுகம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் படித்ததில் பிடித்தது. அது நாம் கற்றுக்கொள்ளவும் நாம் கற்றுக்கொண்டதை நண்பர்களிடம் பகிரவுமான மிக முக்கியமான அமர்வு. அதில் இன்னும் கூட உங்களிடம் நிறைய புத்தகங்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். வாசிப்பு தான் வாழ்க்கை. அதுதான் நம்மளை கையை பிடிச்சி இவ்வளோ தூரம் அழைச்சிட்டு வந்திருக்கு. நமக்குள்ளே இருக்கிற அறியாமைங்கிற இருளை அதுதான் நீக்குகிறது. ஆகவே நண்பர்களே, ஒவ்வொரு மாதமும் ஒரு புத்தகத்தை வாசிப்போம், அதை இங்கே கொண்டு வந்து நம்ம பகிர்ந்துக்குவோம் அப்படின்னு கேட்டுட்டு இன்றைய நிகழ்வுக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாம் இரண்டு நூல்களை வெளியிடவிருக்கிறோம். ஒரு படைப்பனுபவ உரையை கேட்கவிருக்கிறோம். அந்த ரெண்டு நூல்களுடைய ஆசிரியர்கள் யாருன்னா, முதலில் நம் முன்னால் இருக்கும் கௌ ஆனந்த பிரபு, கனலெறியும் வேங்குழல்ன்ற அதனுடைய முதல் கவிதை தொகுப்பை இன்றைக்கு வெளியிடவிருக்கிறார். சமீப காலங்களில் மிக சிறப்பாக எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞர். கவிதையில் எப்படி நம்ம ரொம்ப நம்பிக்கையும் அன்பும் கொண்டு உத்வேகத்தோடு இயங்குகிறோமோ அப்படி ஆனந்த பிரபு அவர்கள் தொடர்ந்து கவிதையில் இயங்கிட்டு இருக்கார். பல்வேறு பரிசுகளை பெற்று கொண்டிருக்கிறார். அவரை முதல் அன்புடன் மேடை கலைக்கிறேன், முதல் தொகுப்புக்காரர் என்பதால். ஆனந்த பிரபு மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். திருப்பூரில் வசிக்கிறார். தனியார் நிறுவனம் ஒன்றில் மேலாளராக பணிபுரிகிறார். சிறு வயது முதலே கவிதையில் நாட்டமுடையவர். பள்ளி, கல்லூரி அளவில் கவிதை போட்டிகளில் எண்ணற்ற பரிசுகளை வென்ற இவரின் கவிதைகள் ஆனந்த விகடன், சந்தன வேங்கை, கொலுசு, புன்னகை போன்ற அச்சு இதழ்களிலும், கல்வெட்டு, தகவு, புக்டே, கவிமாடம், நீரோடை, நடுகல் போன்ற மின் இதழ்களிலும் வெளியாகி இருக்கின்றன. படைப்பு குழுமத்தின் மாதாந்திர விருதினையும், செந்தமிழ் சோலை குழுமம் நடத்திய மகளிர் தின கவிதை போட்டி விருதினையும், நீரோடை இலக்கிய குழுமத்தின் சிறந்த கவிதைக்கான விருதினையும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கவிக்கோ நினைவு தின ஹைக்கூ போட்டியில் இவருடைய கவிதையும் தேர்வு செய்யப்பட்டு பரிசு வென்றதும் குறிப்பிடத்தக்கது. நண்பர்களே, இன்றைக்கு அவர் முதல் கவிதை தொகுப்பு வெளியிடுகிறார். அவர் இன்னும் நிறைய புத்தகங்களை வெளியிடவும், கவிதையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி மிகப்பெரிய உயர உயரத்துக்கு சென்று அடையவும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் அவரை மனமுவர்ந்து வாழ்த்துகிறது. அவரை வாழ்த்துறதுக்கு நம்மோட இணைந்திருக்கக்கூடிய நம்மளுடைய மூத்த எழுத்தாளர் அல்லது இளம் எழுத்தாளர் கவிஞர் கரீம் அவர்களை அன்புடன் மேடை கலைக்கிறோம். கோவையின் நம்பிக்கைக்குரிய இளைஞர், அப்படிதான் ஆனந்த விகடன் உட்பட நிறைய பத்திரிகையில் குறிப்பிட்டு சொன்னார்கள். கோவையில் வழக்குரைஞராக பணியாற்றுகிறார். இவரின் முதல் சிறுகதை தொகுப்பு தாளிடப்பட்ட கதவுகள் தமிழ் இலக்கிய பரப்பில் பெரும் கவனம் பெற்றது. அகல்யாவுக்கு ஒரு ரொட்டி, சிதார் மரங்களில் இலைகள் பூப்பதில்லை ஆகிய சிறுகதை தொகுப்புகளும் முகாம் எனும் நாவலும் வெளியாகியுள்ளன. கொரோனா காலத்தின் பதிவாக பதினெட்டு எழுத்தாளர்களின் பதினெட்டு கதைகளை இருண்ட கால கதைகள் எனும் பெயரில் தொகுத்து வெளியிட்டிருக்கிறார்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் மாநில துணை செயலாளராக உள்ளார். மனித உரிமை செயல்பாட்டாளராகவும் இயங்கி வருகிறார். உயிர்மை வழங்கிய சுஜாதா விருது, தமுஎகசவின் மாநில விருது, தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாநில விருது, சௌமா விருது, புதுக்கோட்டை புத்தக கண்காட்சி விருது, அடிஷனல் பேப்பர் நிறைய போடணுங்க, நிறைய விருது வாங்கியிருக்கார். நிறைய இளைஞர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடிய கரீம் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய படைப்பனுபவ உரையை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கிறது பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். அடுத்ததாக இன்றைக்கு நாம் அறிமுகப்படுத்துகிற வெளியிடவிருக்கிற இன்னொரு கவிதை நூல் யாத்ரீகனின் மஞ்சள் நிற பட்டாம்பூச்சி, கவிஞர் ஜே நிஷாந்தினி அவர்களுடையது. அவரை பற்றி அறிமுகம் சொல்லிடுறேன், அவரால் இன்னைக்கு இங்கே வர முடியல. தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர், தமிழில் முனைவர் பட்டம் பெற்றவர், தமிழ் பேராசிரியர். சிற்றிதழ்களில் தொடர்ந்து கவிதைகளை எழுதி வருகின்றார். பொள்ளாச்சி இலக்கிய வட்ட வெளியீடாக இவரது வினோத பறவையின் கடற்கரை, ஆரஞ்சு வண்ணங்களாக நீளும் பாதை, எல்லா காலத்திற்குமான மஞ்சள் பூக்கள் என மூன்று கவிதை தொகுப்புகள் வெளியாகியுள்ளன. முதல் தொகுப்பான வினோத பறவையின் கடற்கரை நூலுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு முற்போக்கு கலை இலக்கிய மேடையின் தஞ்சை பிரகாஷ் நினைவு வளரும் படைப்பாளர் விருது, மூன்றாவது தொகுப்பான எல்லா காலத்திற்குமான மஞ்சள் பூக்கள் நூலுக்கு திருப்பூர் தமிழ்ச்சங்கம் கனவு இலக்கிய அமைப்பு இணைந்து வழங்கிய திருப்பூர் இலக்கிய விருதினை பெற்றுள்ளார். தொடர்ந்து நவீன கவிதையில் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளுமை ஜே நிஷாந்தினி. அவரை படித்த நிறைய மூத்த எழுத்தாளர்களும் இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பொள்ளாச்சியிலிருந்து அவருடைய தொகுப்பில் இருக்கக்கூடிய கவிதைகள் முக்கியமான கவிதைகள், நவீன கவிதைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு மருத்துவத்தில் இருக்காங்க. ஆனாலும் அவர்களுடைய புத்தகத்தை பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் இங்கு மனமுவந்து வெளியிடுகிறது. அவருக்கு இங்கிருந்தே நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுறோம். அடுத்ததாக நிஷாந்தினி அவர்களுடைய தொகுப்பை பெற்றுக்கொள்ள நம்மோடு இணைந்திருக்கும் நிஷாந்தினி அவர்களுடைய தோழி ஆசிரியர் ரா மணிமேகலை அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறேன். தமிழ்நா த கொங்குநாடு கலை அறி அறிவியல் துறை கல்லூரியுடைய தமிழ் துறையில் பேராசிரியராக பணியாற்றுகிறார். வாங்க, அவருடைய தொகுப்பை பேசுறதுக்கு நம்ம கூட நிஷாந்தினி அவர்களுடைய தோழி சா பிரியா அவர்கள் இணைந்துள்ளார். இந்த தொகுப்பு உருவாக்கத்தில் அவங்களுடைய பங்கு இருக்கு. சா பிரியா அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். அவங்களும் முதல் தொகுப்பு பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் வெளியிட்டாங்க. இரண்டாவது தொகுப்பு அனலிகா, அடுத்த தொகுப்புக்காக காத்திருக்கிறோம். கொலுசு நிறுவனர் ரா அறவொளி அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். வாங்க. கனலெறியும் வேங்குழல் நூலை இன்றைக்கு அவர் தான் அறிமுகப்படுத்தி பேச இருக்கிறார். பொள்ளாச்சியிலிருந்து ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்ட கொலுசு அச்சிதழ் அதற்கும் பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே மின்னிதழாக தொடர்ந்தது. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் இளம் படைப்பாளர்களாவது அதில் உருவாகி இருப்பாங்க. எல்லாமே அப்போ தான் முதல் முறையாக கவிதைக்குள்ளே வர்றாங்க, சிறுகதைக்குள்ளே வர்றாங்க. அத்தனை பேருடைய டேட்டா பேஸும் அறவொளி சார்கிட்ட இருக்கும். அத்தனை பேருடையும் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசி அவர்களுடைய கவிதைகளை பிரசுரித்து அவர்களுக்கான வாய்ப்பை கொடுத்து கொலுசு வந்துட்டு சிற்றிலக்கியங்களில் புதிதாக எழுத வருபவர்களுக்கான ஒரு நல்ல களமாக இருக்கிறது. அதை ஒரு வேள்வி போல நடத்தி கொண்டிருக்கிற கவிஞர் மு அறவொளி அவர்களை அன்போடு பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் வரவேற்கிறது. இன்னும் நம்ம ஆனந்த பிரபு அவர்களுடைய குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் அவங்களுடைய முதல் தொகுப்பை வாழ்த்துறதுக்காக வந்திருக்காங்க. அவர்களை பாரதியார் யூனிவர்சிட்டி மாணவர்களை மாணவர்களை பொள்ளாச்சி இலக்கிய வட்ட மூத்த இளம் நண்பர்களை, அதுபோக நிறைய இளம் படைப்பாளர்கள் வந்திருக்காங்க, கவிஞர்கள் வந்திருக்காங்க. அத்தனை பேரையும் மனம் நிறைந்து வரவேற்கிறேன். ஒவ்வொரு மாதமும் நாம் அறிமுகப்படுத்துகிற வெளியிடுகிற புத்தகங்கள் இங்கே விற்பனைக்கு இருக்கும். இன்றைக்கும் இந்த இரண்டு புத்தகங்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை அன்பு கூர்ந்து நீங்கள் வாங்கி வாசிச்சுட்டு அவர்களுக்கு உங்களுடைய எதிர்வினையை சொல்லணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நண்பர்களே, ஒரு சின்ன பத்தி சமீபத்தில் படித்தேன், அதை பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அதை ப பகிர்ந்துக்கிட்டு நான் விடைபெறலாம்னு நினைக்கிறேன். ஜோர்டன் பீட்டன்ஸ் பீட்டர்சன் ஒரு முறை வெர்பல் ஃப்ளூயண்ட் பற்றி ஒன்று சொல்லுவார். இது நான் படித்தது. நீங்கள் ஒருவரோடு ஆர்கியூ செய்து வென்றீர்கள் என்றால் நீங்கள் அறிவாளி என்று பொருள். ஆனால் பல நேரங்களில் எதிராளி எமோஷனலி வல்னரபிளாகவோ வெர்பலி லெஸ் ஃப்ளூயண்டாகவோ உங்கள் அளவிற்கு வேகமாக தன் எண்ணங்களை ஒன்றிணைத்து ஆர்கியூ செய்யும் திறமை இல்லாதவராகவோ இருக்கலாம். அவருக்கு உங்களை விட நிறைய அனுபவம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்த முடியாமல் போகலாம். அதனால் நீங்கள் அறிவாளி என்று நினைத்து கொள்ளக்கூடாது. இதை படித்த உடனே ரெண்டாயிரத்தி பத்தில் பொம்மைகளின் மொழின்னு நினைக்கிறேன், அந்த தொகுப்பில் என்னுடைய ஒரு கவிதை, அதோட கடைசி ரெண்டு வரி மட்டும் எனக்கு நினைவில் இருக்குது. என்ன கவிதைனா, பேச தெரியாதவன் தோற்று போகிறான் என்பதற்காக வேண்டியே கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை பேச. நிறைய இடங்களில் நான் இதை உணர்ந்திருக்கிறேன். என்னால் ஒரு ஆர்கியூமெண்ட்டை ஸ்ட்ராங்காக வைக்க முடியாது, அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிடுவேன். என் பக்கம் நியாயம் இருந்தாலும் பேச முடியாது, ஏன்னா எனக்கு பேச தெரியாது, அந்தளவுக்கு பேச வராது, அதிகமாக பேச மாட்டேன். அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் மௌனத்தில் கடந்து போயிடுவேன். மௌனத்தில் கடந்து போகிறதுனாலையோ பேசாமல் இருக்கிறதுனாலையோ ஒருத்தன் தோற்று போனான்னு அர்த்தம் இல்லை. இதை படித்த உடனே எனக்கு இன்றைக்கி காலையில் முகநூலில் யாரோ போட்டிருந்தாங்க, அதை குறிப்பாக எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைய இந்த செய்தியாக இருந்தது, பே எல்லாரும் பேசத்தான் தெரியணும், எல்லாரும் எழுத தான் தெரியணும், எல்லாரும் கலைகளில் மற்ற ஏதாவது ஒரு வகையில் சிறந்ததாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த பூமியில் ஒரு சின்ன புல்லுக்கும் இடம் இருக்கிறது, மிகப்பெரிய மரத்துக்கும் இடம் இருக்குது, எல்லாரும் இங்கே சமந்தான். அந்த ஒரு செய்தியை இன்றைக்கு நண்பர்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைக்கு புத்தகம் வெளியிடுகிற இருவருக்கும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நிகழ்வு தொடங்குகிறது, தொடர்கிறது. நன்றி.
நிகழ்வின் முதலாவதாக நமது.